வணக்கம் இவர்ஸ். தமிழ் திரையுலகின் மூலம் இன்பசாகரம் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாக்கி நாம் திரைப்படம் வரை இருபத்தி நான்கு திரைப்படங்களில் நடித்து பதினாறு ஆண்டுகள் தமிழ் திரையுலகின் முடிசூடா ராணியாக திகழ்ந்த திருமதி வி என் ஜானகி எம்ஜிஆர், தமிழகத்தின் முதல் பெண் முதல்வர் திருமதி V N Janaki M V N Janaki M G R அவர்களின் இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கும் வகையில் அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், எம்ஜிஆர் பற்றாளர்கள், எம்ஜிஆர் அபிமானிகள், திரை உலகத்தினர், திரை பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள் மற்றும் அனைவரது சார்பாகவும் தமிழகத்தின் முதல் பெண் முதல்வர், தமிழ் திரை உலகின் முடிசூடா ராணியாக திகழ்ந்த திருமதி வி என் ஜானகி எம்ஜிஆர் அவர்களின் இருபத்தி எட்டாம் ஆண்டு நினைவை போற்றுவோம், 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 வணங்குவோம், வணங்குவோம் என்று கூறிக்கொண்டு அவருடைய நினைவுகளை பகிர்ந்து கொள் பகிரும் வகையில் அவருடைய புகைப்படங்களை அனைவரது பார்வைக்கும் பதிவிடுகிறோம். மீண்டும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.
கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். பச்சை கிளியானால் பறந்தேனும் தேடுவேன், பாடி வரும் தென்றல் தேரேறி ஓடுவேன். சென்ற இடம் காணேன், சிந்தை வாடலானேன், சேதி சொல்லும் யாரும் தூது சொல்ல காணேன். சென்ற இடம் காணேன், சிந்தை வாடலானேன், சேதி சொல்லும் யாரும் தூது சொல்ல காணேன். கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?
நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. நின்ற இடம் யாவும் நிழல் போல தோணுதே, அன்று சொன்ன வார்த்தை அலை போல மோதுதே. கணையாழி இங்கே, மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கணையாழி இங்கே, மணவாளன் அங்கே, காணாமல் நானும் உயிர் வாழ்வதெங்கே? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ? காலம் இனிமேல் நம்மை ஒன்றாய் கொண்டு சேர்க்குமோ? கண்கள் இரண்டும் என்று உம்மை கண்டு பேசுமோ?